எனக்காக please twenty minutes the day you should see.
உலகத்தில் எத்தனையோ தலையாய பிரச்சனைகள் இருக்கும் பொழுது படித்தவர் முதல் பாமரர் வரை கடந்த சில மாதங்களாக அனைத்து ஊடகங்களிலும் ஒவ்வொரு நாளும் நடிகர் சங்க தேர்தல் பேசு பொருளாக ஆகியிருக்கிறது. இது நல்ல விதமாக வெளிவந்திருந்தால் மகிழ்ச்சி. ஆனால் அறுபத்தி மூன்று ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க பல்வேறு ஜாம்பவான்கள் இருந்த தென்னிந்திய nadigar sangam தவறான வகையில் பிரபலமானது மிகவும் வருத்தமளிக்கிறது. வெறும் மூவாயிரம் மூத்த கலைஞர்களாகவும் சமூகத்தில் ஒரு அங்கமாகவும் எங்கள் குடும்பத்தில் என்ன நடந்தது என்பதை பொறுப்புணர்வுடன் சமர்ப்பிக்கிறோம். முதலில் புரட்சி நடந்து மாற்றம் தேவை என்று இந்த தேர்தல் வரவில்லை. இது மூன்றாண்டுகளுக்கு ஒருமுறை சங்கத்தில் நடக்கும் இயல்பான தேர்தல். தற்போதைய தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகமே தொடர வேண்டும் என்று அனைவரும் விரும்பிய வேளையில் குழப்பமே இல்லாத குடும்பத்தில் அமைதியை குலைக்க எனக்கு பதவி ஆசையே இல்லை என்று கூறிக்கொண்டே உள்ளே நுழைந்தது ஒரு குரல்.
விஷாலும் வேற அணி திரட்டுறாரு, இந்த சங்கத்தை வந்து இந்த அந்த- அந்த நாற்காலிக்காக முயற்சி பண்றாரு. இல்ல இல்லைங்க, சத்தியமா இல்லைங்க, சத்தியமா இல்ல, வேற ஒண்ணும் இல்ல. அந்த தேர்தலுக்காகவோ இல்ல நான் வந்து சரத் sarathkumar சார் எதிர்த்து நான் நிக்கிறேன், எனக்கு தகுதி இல்ல. எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது ரொம்ப முக்கியங்க. ஒரு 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 கோவத்துல வந்து என்ன வேணாலும் பேசலாம், பட் அது எங்க நோக்கம் இல்ல. எங்க எ- எங்க- எங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒரு கூட்டம் அங்கிட்டு இருக்கு. அந்த கூட்டம் வந்து நாட் அப்பாற்பட்ட கூட்டம் இல்ல.
vishal, vishal, அது ஒரு கூட்டம் அல்ல, இது சக நடிகர்கள் வந்து உங்க கூட வந்தவன்னு சொல்லுங்க, உங்களுக்காக வந்த கூட்டம்னு சொல்லுங்க.
அதான் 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 சார். இல்ல சார், எனக்காக இல்ல சார், எனக்காக உங்களுக்காக வந்த கூட்டம் சார்.
உங்க நண்பர்கள்
உங்க மறுபடியும் உங்களுக்காக வந்த கூட்டம் சார்.
நமக்காக, நமக்காக வந்தவங்க.
நான் நான் நம்மளுக்காக வந்த கூட்டம் சார்.
ஆனால் சில மாதங்களிலேயே காட்சிகள் மாறின.
சத்தியத்தை பறக்கவிட்டு தனக்கான ஆட்களை சேர்த்துக் கொண்டு பதவி ஆசை அவர்களை பிடித்து ஆட்டத் தொடங்கியது. அதற்கேற்றாற்போல் மாற்றி பேசி முன்னுக்கு பின் முரணாக காய்களை நகர்த்தினார்கள். பொதுக்குழுவில் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைத்துவிட்டது என்று கூறினார்கள்.
சில விஷயங்கள் பில்டிங் சம்பந்தமாகவும் சில சில கேள்விகள் வந்து முறையா கேட்டோம். அது எல்லா உறுப்பினர்களுக்கும் அந்த உரிமை இருக்கு. அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து எல்லா கேள்விகளுக்கும் பதில் வந்திருக்கு. ரெண்டு அணி இல்லை, இது ஒரே குடும்பம். இது தென்னிந்திய நடிகர் சங்க சங்கம். இதனால வந்து ஒரு விரிசலோ மற்றவங்க சொல்ற மாதிரி ஒரு ரூமர் மாதிரி இது வந்து sarathkumar சாருக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு ஒரு விரிசல் வந்திருக்கு அப்படின்ற விஷயமே இல்லை.
ஆனால் அடிப்படையே இல்லாத அவதூறு குற்றச்சாட்டுகளை தயாரிக்க ஆரம்பித்தது ஒரு குழு. அதற்கு பின்னணியில் இருந்தது ஒரு பூச்சி.
மாற்றம் வேணும்.
மாற்றத்தை எதிர்பார்த்து நாங்கள் காத்திருக்கிறோம்.
எது மாற்றம்? ஆட்கள் மாறுவது மாற்றம் இல்லை. அனுபவம் மிக்கவர்கள் புதுமையான திட்டங்களை செயல்படுத்துவதுதான் மாற்றம். மாற்றம் வேண்டும் என்று இப்போதுதான் கேட்கிறார்கள். அப்போதே மாற்றத்தை கொண்டு வந்தவர் தலைவர் sarathkumar உம் அவருடைய நிர்வாக குழுவும்.
ஒண்ணு வந்து நான் சொல்றேன், ரவி சார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, sarathkumar அவர்களே, ஆட்சி அவர்களே, இது டி நகர். டி நகர்ல வந்து ரெண்டரை கிரவுண்ட் இருந்தாலே மாசத்துல பல லட்சங்க சம்பாதிக்கிற மாதிரி செய்யலாம். இது டி நகர் இந்த மாதிரி ஸ்பாட்ல பதினெட்டு கிரவுண்ட் லேண்ட் இருக்கு. இதை வந்து நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கலன்னு சொன்னா தங்கத்தட்டுல தேங்காய் விற்கிற மாதிரி ஆயிடும். தங்கத்தட்டுல தேங்காய் யாராவது விற்கிறாங்களா? தங்கத்தட்டுல தேங்காய் வித்தமா புத்திசாலியா? சோ தங்கத்தட்டு நிலம் வச்சிட்டு இருக்கீங்க பாருங்க. இந்த இடத்தை வந்து நல்ல பிரயோஜனம் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னா அங்கே நம்ம டெஃபினட் நாம பண்றது is different. But இந்த இதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து பண்றது நீங்க யோசனை பண்ணுங்க. சி அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபம். நான் என்ன சொல்றேன்னு சொன்னா ஒரு ரூட் நீங்க இதை பத்தி நீங்க யோசனை பண்ணி பாருங்க, என்ன வேணா செய்யலாம். இங்க வந்து நல்ல பணம் வர்ற மாதிரியும் பண்ணிட்டு சோ தயவு செஞ்சு இதுல வந்து தீவிரமா நீங்க ஆலோசனை பண்ணுங்க. அண்ட் டெஃபினெட்லி இந்த nadigar sangam எவ்வளவு பெரிய பிளேஸ் வந்து ஏதாவது எம்ஜிஆர், சிவாஜி, ஆச்சி அம்மா, அஞ்சலி அம்மா அவங்க திஸ்திங்கெல்லாம் கஷ்டப்பட்டது, அவங்க உருவாக்குனது எந்த சந்தேகமும் கிடையாது. அண்ட் அந்த கடன் டயத்துல அதை வந்து அடைக்கிறதுக்கு பாடுபட்ட விஜயகாந்த், ராதாரவி, sarathkumar அவங்களுடைய உழைப்பை நான் வந்து யாராலையும் மறக்க முடியாது, மறக்கவும் கூடாது. நன்றி கடந்த அது வந்து எப்பவுமே ஞாபகப்படுத்திருக்கணும் எல்லாருமே இன் ஃபியூச்சர்ல ஆல்சோ.
இது சூப்பர் ஸ்டாரின் கருத்து மட்டுமல்ல, சங்க உறுப்பினர் பெரும்பாலானோர் கருத்தாகவும் இருந்தது. இதன் அடிப்படையில் தான் புது திட்டம் உருவானது. பழைய கட்டிடத்தை இடித்துவிட்டு சங்கத்திற்கு பல மடங்கு வருமானம் தரக்கூடிய புதிய கட்டிடம் கட்டுவதற்கு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தீர்மானங்கள் வாசிக்கப்படும். முடிந்தவுடன் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் நின்று கை தட்டலாம் என்று கூறிக்கொள்கிறேன்.
எஸ்பி சினிமாஸ் என்ற நிறுவனத்துடன் புதிய கட்டிடம் கட்டுவதற்கு நடிகர் சங்க சேரிட்டபிள் ட்ரஸ்ட் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்தை ஏகமனதாக இப்பொதுக்குழு அங்கீகரித்து உறுதி செய்து ஒப்புதல் வழங்கி தீர்மானம் நிறைவேற்றுகிறது. மேற்கண்ட ஒப்புதல் சம்பந்தமாக ஒப்பந்தம் சம்பந்தமாக அனைத்து நடவடிக்கைகளும் செய்வதற்கு நமது சங்க தலைவர் திரு ஆர் sarathkumar அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் திரு ராதாரவி அவர்களுக்கும் இந்த பேரவை முழு உரிமை வழங்கி ஒப்புதல் வழங்கி தீர்மானம் நிறைவேற்றுகிறது. நடிகர் சங்க சேரிட்டபிள் ட்ரஸ்டில் மேனேஜிங் ட்ரஸ்டியாக திரு ஆர் sarathkumar அவர்களும் ட்ரஸ்டியாக திரு ராதாரவி அவர்களும் தற்போது உள்ளனர். அதில் புதிதாக நமது பொருளாளர் திரு வாகை சந்திரசேகர் அவர்கள் ட்ரஸ்டியாக நியமிக்கப்பட்டுள்ளதற்கு இந்த பேரவை ஒப்புதல் அளித்து தீர்மானம் நிறைவேற்றுகிறது. இந்த மொத்த தீர்மானத்துக்கும் உங்களுடைய மொத்தமான கரவொலி மூலம் எழுந்திருந்து ஒப்புதல் தீர்மானம் வழங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படி ஆயிரத்தி ஐநூறு பேர் முன்னால் பொதுக்குழுவில் முடிவெடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு எழுந்து நின்று கைத்தட்டிவிட்டு எடுத்த முடிவை மாற்றும்படி அதே பூச்சி முருகன் வழக்கு தொடர்ந்தார்.
நடிகர் சங்க சேரிட்டபிள் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒம்பது காரியதர்சி இருக்கணும்.
அதற்கு பிறகுதான் ஆரம்பித்தது ஆதாரமில்லாத பொய்க் குற்றச்சாட்டுகள்.
ஈழத்துக்கான உண்ணாவிரதம்ல உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தா பில்டிங் ஃபுல்லாக இடிச்சு போட்டிருக்கு. ஃபுல்லாக இடிச்சு போட்டு கிடக்கு, என்ன ஆச்சுன்னு விசாரிக்கிறப்ப, இல்லை சார் ரெண்டு வருஷமா இடிச்சு போட்டு தான் கிடக்கு, இன்னும் மூவ் ஆகவே இல்லைன்னு சொல்கிறாங்க.
திடீர்னு ஒரு நாள் கட்டடம் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கேள்வியா கேட்டோம்.
இப்பொழுது இன்று நடந்த இந்த சூழ்நிலையில் இரண்டு பேர் மட்டுமே அங்கம் வகித்த அறக்கட்டளையின் பேரில் ஒப்பந்தம் போட்ட போடப்பட்ட அந்த கட்டிட ஒப்பந்தம் இப்பொழுது ஒன்பது பேரால் நீக்கம் நியமிக்கப்பட்டவராக கட்டளை எந்த விதத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்?
நிச்சயமா அந்த எந்த ஒரு மாற்றம் கொண்டு வர முடியாது. Because agreement has been very clear and it is absolute. அதை வந்து பல வல்லுநர்களை வைத்து இந்த அக்ரிமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி இந்த deliberation took place almost six months. அந்த டெலிபரேஷனை பண்ணி இது எப்படி நம்மளுக்கு சாதகமாக அமையும், இது நாளைக்கு வருங்காலத்தில் எப்படி இருக்கும்னு சிந்தித்த பிறகுதான் இது வந்து வருமானம் இல்லாத ஒரு சங்கமாக இருந்து கொண்டிருக்கிற அடிப்படையில் இருபத்தொம்போது ஆண்டுகள் பதினோரு மாத காலத்திற்கு இது கொடுக்கும்போது அவங்க வந்து அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் செலவழித்து இந்த பில்டிங்கை கட்டுறாங்க. எல்லாரும் கேட்டுக்கோங்க, ஏன்னா நான் பேசும்போது சொல்லலாம்னா கேட்டதான் பதில் சொல்ல வேண்டிய நிலைமை. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து கொடுக்கும்போது முடிவெடுக்கப்பட்ட போது வழக்க வழக்கு வழக்கறிஞர் ஆடிட்டர் எல்லாரையும் வச்சு பேசி எல்லா சரத்துக்களையும் டீப்பாக திங்க் பண்ணி ஒவ்வொன்றையும் போகிறதுல இது வரைக்கும் வந்து அந்த பூச்சி முருகன் என்பவர் நம்ம சகோதரர் நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்திருக்கிறார். உங்களுக்கு சொல்லிக்கிறேன், இது வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது லட்சம் ரூபாய் செலவாயிருக்கு. பயந்துடாதீங்க. அந்த செலவை nadigar sangam ஒரு காசு கொடுக்கல, அதுக்கு கொடுக்கப்பட்டது எஸ்பிஐ சினிமா தான். ஆக நாங்க அந்த வழக்கு செலவிடல, நம்ம உறுப்பினரே நம்ம மீது தொடுத்த வழக்கு இருக்கு, அதுக்கும் nadigar sangam பணம் கொடுக்கல. ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் முடியும் போது நம்ம நடிகர் சங்கத்தின் சொத்து, நான் சொல்றது வைப்பு நிதி, நூத்தி இருபத்தி ஏழு கோடி இருக்கும் என்பதை உங்கள் மனதில் நீங்கள் கொள்ள வேண்டும். அதன் பிறகு இன்று வந்து நம்ம நடிகர் சங்க வளாகத்தின் மதிப்பு ஆறு கோடி ஒரு கிரவுண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினெட்டு கிரவுண்ட் போட்டு போட்டு ஆறு பத்து நாற்பது ஆறு நாற்பது நூத்தி எட்டு கிட்ட இருக்கு. நூறு கோடி ரூபாய் சொத்துல நம்ம உட்கார்ந்துருக்கோம். இந்த சொத்தை எந்த அளவிலும் என் அன்பு சகோதரர் எஸ் வி சேகர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு செயற்குழு கூட்டத்தில் அவர் சொன்னார், நம்ம ஜேவி பண்ணி இதை பண்ணலாமான்னு கேட்டார். அப்ப நாங்க சொன்னோம், இல்ல ஜேவி பண்ணோம், ஜாயின்ட் வெஞ்சர் பண்ணோம்னா, ஒரு ரெசிடென்ஷியல் அபார்ட்மெண்ட் பண்ணோம்னா ஒன் தேர்ட் ஷேர் கொடுக்க வேண்டி வரும். இந்த நடிகர் சங்கத்தின் ஒரு பிடி மண் கூட வேறு யாருக்கும் கொடுக்க இயலாது என்று நான் சொல்லியிருக்கின்றேன். ஆகவே அதையும் சிந்திச்சு இந்த இடம் நமக்கு சொந்தம், நாளை கட்டப்படுகின்ற கட்டிடம் நமக்கு சொந்தமாக இருக்கணும். நம்ம வாங்குறது வங்கியில பதினஞ்சு கோடி கடன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா நாங்க டிஸ்ட்ரஸ் அக்கௌண்ட் வந்து செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கோம். நாலு கோடி எண்பது லட்சம் ரூபாயை தினமும் காலையில் சென்று அமர்ந்து ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் என்று நம்ம வந்து செட்டில் பண்ணியிருக்கோம். அதுல முதல்ல ஐம்பது லட்சம் ரூபாயை நமது நடிகர்களிடமே கலெக்ட் செட் பண்ணி தான் நானும் விஜயகாந்த் சார் அதை செட்டில் பண்ணோம். ஃபர்ஸ்ட் அது இருபத்தெட்டு லட்சமா இன்ட்ரெஸ்ட் கட்டுங்க, நாங்க அதையும் குறைச்சு பதிமூணு லட்சமா கட்டணும். ஆக எல்லாத்தையும் சிந்திச்சு செயல்பட்டு தான் இந்த ரெண்டு பேரா இருந்தாலும் சரி ஒருத்தரா இருந்தாலும் சரி நியாயத்தை செய்யும் போது தர்மத்தை செய்யும் போது நாங்க எந்த தவறும் செய்யாத போது நாங்கள் வந்து இந்த கரெக்டான ட்ரஸ்டீஸை போட வேண்டிய நேரத்துல போடுறோம் தான் இருந்த மொழிய எல்லா சரத்துக்களும். ஏன்னா இந்த இந்த முப்பது வருஷத்துக்கும் நடிகர் சங்கத்தை வந்து நீங்க கணக்கை பார்த்தீங்கன்னா it be so transparent. எதுக்கும் நாங்க செலவையே வைக்க வேண்டாம். நீங்க ஸ்வீப்பர் வச்சேன், பல்பு மாத்தின, ஆல் the எல்லாமே எது போனாலும் அது அவங்க தான் பணம் கொடுக்கணும், நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். We will not spend a single rupee. அவங்க பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு அவங்க பேங்க் கேரண்டி கொடுத்துருக்காங்க, நம்ம ஒன்றும் கொடுக்கல. பேங்க் கேரண்டி கொடுத்து ஐம்பது கோடி ரூபாய் கட்டுறாங்க. Sixty five crores is the worth of the building. ஆனா அந்த பில்டிங் அவங்க விட்டுட்டு போகும்போது அறுபத்தைந்து கோடி ரூபாய்க்கான சொத்து, அதாவது அந்த பில்டிங் நமக்கு சொந்தமாகுது. ஏற்கனவே சொத்து வந்து நூத்தி எட்டு கோடி ரூபாய். இந்த பில்டிங் நம்மள ஒப்படைச்சிட்டு போகும்போது அறுபத்தஞ்சு கோடி. இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் நடிகர் சங்கத்தின் சொத்து ஆயிரம் கோடி ரூபாயாக இருப்பது என்பதை உங்களுடைய தாழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இதெல்லாம் தூரத்தூர் பார்வையுடன் தொலைநோக்கு சிந்தனையுடன் செய்யப்பட்ட காரியம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்க சார்.
ரொம்ப நன்றி. எதிர்காலம் வந்து ரொம்ப வளமையான ஒன்றா இருக்கணுன்ற பட்சத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய ஒட்டுமொத்த ஏறக்குறைய எல்லோருடைய சார்பாக கேட்கிறேன். இது நம் சங்கத்தின் மீது பொய்களால் ஜோடிக்கப்பட்டவரால் பொய்களால் ஜோடிக்கப்பட்டு போட்ட வழக்காக திரு ராதாரவி அவர்கள் அந்த அந்த நம்முடைய சந்திப்பிலே கூறினார். பொய்களால் ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்கு ஏன் இந்த இரண்டாண்டு காலமாக இழுபட்டு கொண்டிருக்கிறது? அதனுடைய தன்மை தயவு செய்து எங்களுக்கு விளக்கமா
ஒரே நிமிஷம் சொல்லி நான் ஒரு நிமிஷம். அதாவது நீதிமன்றத்துக்கு செல்லும் போது பொய்களால் ஜோடிக்கப்பட்ட அவரே சொல்றாரு. பொய்களால் ஜோடிக்கப்பட்ட வழக்கு எதற்கு நீதிமன்றம் இன்னும் தீர்ப்பு வரவில்லை என்று.
இல்ல இல்ல அவரு நான் சொல்லல, பொதுச் செயலாளர் சொன்னதான் நான் சொல்றேன்.
ஒரு நிமிஷம். இல்ல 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 அதான் நீங்க சொன்னதை சொல்றேன், ஏன்னா மக்களுக்கு தெரியணும்ல. அதாவது இனி நீதிமன்றத்தை போன உடனே உங்களுக்கு தீர்ப்பு வழங்குறாங்கன்னா முதல்ல தெரிஞ்சுக்கணும். கோர்ட்டோட முடிவை நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. அவங்களுடைய வேலை பளுக்கள். இந்த கேஸுக்கு நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்லிடுறேன். அதை லிஸ்ட் பண்ணாதான் நாங்கள் ஆர்கியூ பண்ண முடியும். You should bring it to the list. The judge should allow us to come and plead on, on behalf of ourselves. அவங்க ஒவ்வொரு கேஸா போடுறாங்க. கோர்ட்ல வந்து தீர்ப்பு சொல்றது நம்ம கையில கிடையாது. I'm engaged the top most lawyers in the country. Parasaran group தான் நம்மள ரெஃபர் பண்றாங்க. T R R is one well known representative in law. இவங்கெல்லாம் வந்து நம்ம கேஸ் வந்து ஊர்ஜிதப்பட்டு நல்ல கேஸ் தான் லிஸ்ட் பண்ணிட்டோம் சார், முடிச்சிரோம்னு சொல்லியிருக்காங்க. நாங்க நினைச்சோம் it be listed before twenty fourth. It is not got listed. So we are waiting for another ten days maybe. அது லிஸ்ட் பண்ணுவோம். நான் என்ன சொல்றேன்னா, எங்களை வந்து ஒரு ஒரு குறுகிய ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து எங்களை கேட்ட மாதிரி, why don't you go and approach our dear friend Mister Poochi Murugan? ஏங்க ஒரு நல்லா நடந்து கொண்டிருக்கிற சங்கத்துல, ஒரு நிமிஷம், நல்லா நடந்திருக்கிற சங்கத்தை நீங்க ஒருத்தர் வந்து கேஸ் போடுறீங்க, ஒரு சிவில் சூட்டோ ஒரு போட்டா அது இழுத்துக்கிட்டே இருக்குமே, கட்டடம் கட்ட வேண்டாமான்னு அவங்கள ஏன் போய் நீங்க நிர்பந்திக்கிற ஒரு கேள்வியை மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க. அதை மட்டும் சொல்லுவேன் நான் சார், தயவு செய்து பிளீஸ்.
நான் நான் நான்
நீங்க பேசுறீங்க இதே பூச்சி முருகனை நீங்க பார்த்து தயவு செய்து முருகா அவர்களே நன்றாக சிறப்பாக செயல்படுகிறார்களே, ஒரு குற்றச்சாட்டு நீங்க அமைதியாக விசில் அடிக்கிற விஷயம் நான் சொல்லல, மனத்தின் அடித்தளத்திலிருந்து என்னுடைய சிந்தனைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
நான் நான்
அப்ப ஒரே நிமிஷம் தான் சார்.
நான்
அப்ப பூச்சி முருகனை ஏன் நீங்க போய் சந்திக்கல? நாங்களும் சந்திக்கணும் அவசியம் கிடையாது. எங்களுக்கு வழக்கு தொடர்ந்து இருக்கிறார். அந்த காம்ப்ரமைஸ் வந்துட்டாங்க பாத்தீங்களா, காலில் விழுந்துட்டாங்க பாத்தீங்களா? ஏன்னா இங்க வந்து பேசிட்டு போன சகோதரர்களுக்கே எப்படி போட்டு sarathkumar கிழிச்சோம் பாத்தீங்களா அப்படின்னு அவன் சொல்றான். அப்ப யார் போய் சொல்றா? கிழிக்கல இங்க யாரும். எதுக்கு சொல்றேன்னா sir, let me tell you, அதனால கோர்ட்ல என்ன நடக்குதுன்னு I cannot decide.
எங்களுடைய
I only fight for it till the end. I will see to that the building comes up over here and the building will come.
இவர்கள் முதல் முறையாக இரண்டாயிரத்தி பதிமூன்றில் தான் சங்க கூட்டத்துக்கே வந்தார்கள். சங்க இடத்தில் கட்டிடம் கட்ட தன்னிச்சையாக முடிவெடுக்கப்படவில்லை. பொதுக்குழு அனுமதித்த பிறகுதான் முடிவெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மாநகராட்சி அனுமதியுடன் தான் பழைய கட்டிடம் இடிக்கப்பட்டது.
ஏன்னா டெமாலிஷன் ஆர்டர் வாங்கியிருக்காங்க, பில்டிங் இடிக்கிறதுக்கு பதினோரு லட்ச ரூபாய் கட்டியிருக்காங்க. And all the orders and papers இங்கே இருக்கு.
அனைத்தும் சரியாக நடந்து கொண்டிருந்த போது தவறான குற்றச்சாட்டுகளுடன் குதர்க்கமாக கேள்விகளை எழுப்பிய போதும் பொறுப்பாக பதில் கூறப்பட்டது.
நம்ம சொன்ன இந்த மண், ஒரு பிடி மண், இந்த நடிகர் சங்கத்தின் மண் யாருக்கும் கொடுக்கப்பட மாட்டாதுன்னு உறுதிபட சொன்னதுதான் இந்த செயற்குழு. ரெண்டாவது, இந்த கடன் அடைக்கும் போது நாங்கள் வந்து தைரியமா போயிட்டு பெரிய கடனை வந்து இதே மாதிரி உங்களை மாதிரி தான் அதே வீரியத்தோடு தான் நானும் செயல்படணும்னு நினைச்சேன். அன்று இருந்த தலைவர் விஜயகாந்த் அவர்கள் இதை உடனடியாக எப்படி பண்றதுன்னு கேட்டார். அப்போ உடனடியாக கலெக்ட் பண்ண அமௌண்ட் மட்டும் உங்களுக்கு தயவு செய்து சொல்லிடுறேன். விஜயகாந்த் அவர்கள் பத்து லட்சம் கொடுத்தாங்க, நான் அஞ்சு லட்சம் கொடுத்தேன். ajith அவர்கள் ஏழரை லட்சம், பிரபுதேவா அஞ்சு லட்சம், விஜய் அஞ்சு லட்சம், பிரசாந்த் அஞ்சு லட்சம், வடிவேலு மூ- மூணு லட்சம், அர்ஜுன் ரெண்டு லட்சம், சத்யராஜ் அவர்கள் ரெண்டு லட்சம், ரவிக்குமார் அவர்கள் ரெண்டு லட்சம், திருமதி ராதிகா அவர்கள் ரெண்டு லட்சம், திருமதி குஷ்பு அவர்கள் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம், திருமதி ரேவதி ஒரு லட்சம், திருமதி ராஜசுலோசனா ஒரு லட்சம், செல்வி தேவயானி ஒரு லட்சம், திருமதி மனோரமா அவர்கள் ஐம்பதாயிரம், திரு அலெக்ஸ் அவர்கள் மறைந்த அலெக்ஸ் அவர்கள் ரூபாய் ஒரு லட்சம், திரு விவேக் அவர்கள் ஐம்பதாயிரம், விஜயா கலல ஒன் லேக்னு கொடுத்தாங்க. இது வந்து உடனடியாக கடன் அடைக்கிறது போது இதே வேகம் தான். உடனடியாக இதை முதல்ல கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் கலை நிகழ்ச்சி நடத்தி இதை முடிச்சிருவோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக இந்த கட்டடம் கட்டணும், ஏன்னா தொடர்ந்து கடனில் இந்த நடிகர் சங்கம் வாழ்ந்துவிடக் கூடாது என்ற நல்ல எண்ணத்துல தான் we started இந்த பில்டிங் எப்படி பண்ணலாம்னு. ஸோ இந்த பில்டிங் கட்டும் போது எஸ்பி சினிமா கொடுக்கும்போது செயற்குழு பேசப்பட்டு மீண்டும் it was ratified இந்த ஜெனரல் பாடி அவங்க கொடுக்க கொடுக்கப்பட்டது. அந்த நற்செய்தின்னு சொல்லி பொருளாளர் சொன்னது நான் பேசும்போது சொல்றேன். பட் இது ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதருக்கோ தனிப்பட்ட ஒரு குரூப்புக்கோ நாங்க ஹெல்ப் பண்ணுன்றதுக்காக நடிகர் சங்கம் உருவாக்கல. ஏன்னா the end of twenty nine years and eleven months நடிகர் சங்கத்தின் சொத்து கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் இந்த நடிகர் சங்கம் கஷ்டப்படக்கூடாது எடுக்கப்பட்ட முடிவு தான் என்பதை நான் தாழ்மையுடன் தெரிவித்துக்
கட்டிடம் கட்ட தடை கோரி வழக்கு போட்டவரை தங்களோடு வைத்துக் கொண்டே ஏன் கட்டிடம் கட்டவில்லை என்று கேள்வி கேட்டார்கள். பதினான்கு ஆண்டுகள் செயலாளராக பணிபுரிந்த ஒரு மனிதரை தரக்குறைவாக விமர்சித்தார்கள். மூன்று முறை தலைவராக இருந்தவரே இந்த அற்புதமான திட்டத்தை நிறைவேற்றிவிட்டு சங்கப்பணியில் இருந்து விலகிக் கொள்ளத்தான் நினைத்திருந்தார். ஆனால் அவர் மீது பழி சுமத்தி ஒதுக்குவார்கள் என்று நினைக்கவில்லை. தலைவர் என்பதை பணியாக நினைத்தவர் மீது பழி சுமத்துகிறார்கள். அதை வெறும் பதவியாக நினைத்து ஆசைப்படும் பண்பற்றவர்கள். கட்டிடத்தில் நூறு சதுர அடி சொந்தமாக இருந்தால் வழக்கை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன் என்பவர்களுக்கு ஒரு சவால்.
பூச்சி முருகன் அவர்கள் வந்து நடிகர் சங்கத்துக்கு ஒரு நூறு சதுரடி கூட இல்லை அப்படின்னு சொல்றாரு. நடிகர் சங்கத்துக்கு அங்க இடம் இல்லாமையா நாங்க அங்க பில்டிங் கட்டுவோம்? அது ஏன் இவங்க புரிஞ்சுக்கலங்கிறதே எனக்கு புரியல. This is a developers agreement. இந்த டெவலப்பர்ஸ் அக்ரிமெண்ட்ல இதை போட்டிருக்க பாருங்க. Developer shall provide two thousand five hundred square feet office space, அப்புறம் கார் பார்க் எல்லாமே இருக்கு.
நண்பர் பூச்சி முருகனுக்கு ஒரு கேள்வி. இப்ப ராதிகா அம்மா காமிச்சாங்கல்ல, எவ்வளவு சதுரடி இருந்துச்சு? ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ கேஸை என்னைக்கு வாபஸ் வாங்குறீங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி சாதாரணமாக இல்லை. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் ஆபீஸ் ஸ்பேஸ். அது மட்டும் இல்லை, எலக்ட்ரிசிட்டி செலவு கூட அவங்க கட்டுவாங்க. நம்ம ஜாலியா ஏசியை போட்டுக்கலாம், லைட்டை போட்டுக்கலாம், ஃபேன் போட்டுக்கலாம், என்ன வேணா போட்டுக்கலாம், பில் அவங்க கட்டுவாங்க. மொரவாசல் செலவு கூட அவங்களது. Yes, maintenance free, electricity and maintenance free, two thousand five hundred square feet along with car park facility. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மீட்டிங் நடத்துறதுக்கு ஹாலும் ஃப்ரீ. இவ்வளவு வசதிகள் இருக்கும் பொழுது நீங்க ஒரே ஒரு சதுரடி தானே கேட்டீங்க. ஆகவே தேர்தலில் நின்று ஜெயிச்சு பதவிக்கு உட்கார்ந்து பிறகு நாங்க எல்லாரும் வந்து உங்க வீட்டு வாசல்ல தொடர் உண்ணாவிரதம் இருக்கலாம்னு ஒரு முடிவில் இருக்கோம்.
இப்போது வாபஸ் வாங்கிக் கொள்ள தயாரா?
இது வந்து ஒரு காமெடி பண்ற விஷயம் கிடையாது. பில்டிங் காணுங்கிறது, டெமாலிஷன் வந்து டெமாலிஷன் ஆர்டர் இல்லாம இந்த பில்டிங் இடிச்சது, இதெல்லாம் சொல்றது வந்து ரொம்ப இம்மெச்சுவரா இருக்கு. ஏன்னா டெமாலிஷன் ஆர்டர் வாங்கியிருக்காங்க, பில்டிங் இடிக்கிறதுக்கு பதினோரு லட்ச ரூபாய் கட்டியிருக்காங்க. And all the orders and papers இங்கே இருக்கு.
இன்கம் டேக்ஸே கட்டல. இன்கம் டேக்ஸ் கட்டாத இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பு இருந்து இன்கம் டேக்ஸ்காரன் சும்மா இருப்பானா சாமி?
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இன்கம் டேக்ஸே கட்டலை, இன்கம் டேக்ஸ் கட்டலைன்னு சொல்றது. நான் மறுபடியும் சொல்றேன், இது வந்து வேடிக்கையான விஷயம் கிடையாது. This is a serious matter. இது ஒரு அசோசியேஷன். அசோசியேஷன் எல்லாமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிரகாரம் தான் நடந்திருக்கு.
ஃபர்ஸ்ட் நம்ம ரிட்டர்ன் சப்மிட் பண்ணணுமா வேணாமான்னு உங்களுக்கு தெரியுமா? Nadigar Sangam is an association of persons registered under the registrar of societies. ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல இருந்து பதினாலு பதினஞ்சு வரைக்கும் ஆண்டுதோறும் ரிட்டர்ன்ஸை ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யார்கிட்ட? ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் கம்பெனிஸ்ட. அதுக்கு நம்ம ஆடிட்டர் நோட்டே கொடுத்துருக்காரு. ஏன் கொடுத்துருக்காரு? நீங்க கேள்வி கேட்டீங்கன்னு கொடுத்துருக்காரு. எங்களுக்கு சந்தேகமே இல்லை, உங்களுக்காக கொடுத்துருக்காரு. ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் சொசைட்டிஸ்ல தான் நம்ம ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணோம். We are not obligated to file income tax returns to the income tax department because we have been making a loss, அதாவது excess of expenditure over income. ஆனா charitable trust இருக்கே, charitable trust is duly registered under section twelve A and returns are filed with income tax department every year. நம்ம twelve A ல ரெஜிஸ்டர் ஆகல, ஆகவே ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண தேவையில்லை.
வாய்ச்சொல்லில் யார் வேண்டுமானாலும் வாள் சுழற்றலாம். களத்தில் பணியாற்றிய அனுபவம் மட்டுமே எப்போதும் நின்று பேசும்.
நடிகர் சங்கத்துக்கு சொந்தமான இடம் நம் கையை விட்டு போகாது. அதே சமயத்தில் ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம் இங்கு எழுந்து நிற்கும்.
இந்த பில்டிங் பத்தி இவங்க எல்லாருமே பேசுறாங்க, கட்டடம் இடிச்சிட்டாங்கன்னு. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இது வந்து மூணாயிரத்தி ஐநூறு மெம்பர் இருக்கிற ஒரு சங்கம். இதுல வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு கமிட்டி மீட்டிங் போடுவாங்க, ஒரு ஜெனரல் பாடி மீட்டிங்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஜெனரல் பாடி மீட்டிங்ல இந்த மாதிரி நாங்க ஒரு விஷயம் நடத்த போறோம் அப்படின்றத சொல்லி மூணு வாட்டி சொல்லி எல்லாரும் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு விஷயத்த நான் சொல்றது எஸ்பிஐ சினிமாஸோ யாரா இருக்கட்டும் என்ன வேணா அவங்க அங்க கட்டட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க எல்லாரும் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. என்னோட பாயிண்ட் என்னன்னா, உனக்கு உண்மையிலே நடிகர் சங்கத்துக்கு மேல உனக்கு ஒரு உடன்பாடு இருக்கு அப்படின்னு சொன்னா நீ ஏன் அன்னைக்கு வந்து கேள்வி கேட்கல? அன்னைக்கு நீங்களாம் எங்க இருந்தீங்க? இன்னைக்கு வந்து கேள்வி கேட்கிற நீங்க எல்லாம் அன்னைக்கு எதுக்காக வரல? அப்ப ஏன் உங்களுக்கு வந்து நடிகர் சங்கத்துக்கு மேல உங்களுக்கு உடன்பாடு இல்ல? பதினாறு வயசுல இருந்து நடிகர் சங்கத்துல நான் இருந்திருக்கேன், நான் அத்தனை மீட்டிங்க்கு போயிருக்கேன். அன்னைக்கெல்லாம் நீங்க யாராவது ஒருத்தர் வந்தீங்களா? அன்னைக்கு வந்து யாராவது ஒரு கேள்வி கேட்டீங்களா? என்னைக்காவது nadigar sangam பக்கம் நீங்களாம் திரும்பி பார்த்திருப்பீங்களா?
DHARMAM VELLUM.